அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே சாப்பாடு? எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கொல்லையில் வந்து நேற்றுக்கு ஆள் நேற்றுலேருந்து தான் வந்தாங்க ஆள் வேலை செய்கிறதுக்கு. இன்றைக்கி வந்து ஆளுங்களுக்கு தான் உறவுகளே. அவங்க வந்து முருங்கீரை தான் கடைஞ்சி எடுத்துருவான்னு சொன்னாங்க. அவங்களுக்காக சாதம் வடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சாதம் வடிச்சாச்சு உறவுகளே. அடுத்தது என்னன்னா முருங்கைக்கீரை கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்க, முருங்கைக்கீரை கடையல். அடுத்தது வந்து புளி சாதம். மல்லாட்டை பயிரெலாம் போட்டு புளி சாதம் கிண்டிருக்க உறவுகளே. நேற்று முந்தா நேற்று தம்பிக்கு நேற்று புளி சாதம் கிண்டி கொடுத்தா அதில் கொஞ்சோண்டு குழம்பு மீந்திருந்தது. சாதம் போட்டு இதில் கிண்டிட்டேன். இதையும் எடுத்துட்டு தான் போகிறேன். இது எடுத்துகிட்டு போனால் ஆளுங்க வந்து எது வேலை செய்கிறவங்க வந்து எது பிடிக்குதோ அவங்க சாப்பிட்டுப்பாங்க, அதுக்காக தான். அப்புறம் வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல் உறவுகளே. இங்கே பாருங்கள், வாழைக்காய் பொரியல். அப்புறம் இன்னொன்று இருக்குது உறவுகளே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசம், மிளகு ரசம் வச்சாச்சு, எடுத்து வச்சாச்சு. வாளியில் எல்லாத்தையும் ஊற்றி வச்சிட்டோம் உறவுகளே. அப்புறம் கொல்லிக்கு கிளம்ப வேண்டியதான் பாக்கி. இன்னும் டீ ஒன்றே ஒன்று டீ மட்டும் போடணும். டீ போட்டு ஒரு வாளியில் ஊற்றி எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து கொல்லைக்கு கிளம்ப வேண்டியதான். வந்து தான் உறவுகளே இந்த இதெல்லாம் விளக்கி போடணும். குண்டாங்கல்லாம் எல்லாத்தையுமே விளக்கி போடணும். அப்புறமேலு ஜாமான் கிடக்கு, நான் கனமாக கிடக்கு. இப்போ நான் இப்போ கொல்லைக்கு போனேன்னா அப்புறம் வர்றதுக்கு எப்படியும் 6 மணி 7 மணி ஆகிடும் உறவுகளே. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் வர முடியும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாதம்லாம் எடுத்து வச்சாச்சு, கீரை எடுத்து வச்சாச்சு, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு உறவுகளே. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு, மதிய சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.